ஜப்பானிய மொழியில வந்து மன அழுத்தம் இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்றதுக்கு நிறைய விஷயங்களை வந்து வச்சிருக்காங்க. அதை பின்பற்றிட்டு இருக்காங்க. தமிழ்ல இல்லாததா? தமிழ்ல இருக்க எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் எப்பயுமே அடுத்த ஒரு மொழி மேல இருக்கக்கூடிய ஈர்ப்பு தான் நமக்கு அதிகமாக இருக்கு. ஸோ நம்ம வந்து இக்கிகாய் பற்றி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் சில விஷயங்கள் வாபி சாபி பற்றிலாம் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது ரெண்டு வார்த்தை. ஒன்று Kanso, இன்னொன்று ஓ சூஜி. இல்லை, கன்சோங்கிற வார்த்தை ஜப்பானிய மொழிப்படி அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்முடைய வீட்டை வந்து சுத்தமாக வைத்துக்கொள்றது, வீட்டில் தேவையற்ற பொருட்களை வந்து நாம் வந்து இல்லாம ஆக்குறது. பொதும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் டைனிங் டேபிளே வந்து தேவையில்லாமல் தான் இருக்கும். டைனிங் டேபிளில் சாப்பிட மாட்டாங்க, அதில் வேறு எல்லா விஷயங்களும் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பொருளை நம்ம வாங்கி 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 வச்சு அப்படியே வீட்டில் சேர்ந்துட்டே இருக்கும். அது மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க, அதுவே வந்து நம்ம கவனச்சிதறலை உண்டாக்கும் அப்படின்னு. ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, அவர் வீடு காலி பண்ணி போனால் வச்சுக்கோங்களேன், கார்லேயே தூக்கி போட்டு போயிடுவார். அந்த அளவுக்கு தான் அவர் பொருள் வச்சிருப்பார். தேவையான அளவுக்கான பொருள் மட்டுமே, தேவையான சமையல் பாத்திரங்கள், ஃபர்னிச்சர்ஸ் வந்து லிமிட்டட் ஃபர்னிச்சர்ஸ். வீடு வந்து அடைச்ச மாதிரி இருக்கக்கூடாதான், ஃப்ரீயாக இருக்கணுமா. அப்படி இருக்கும்போது அது வந்து நமக்கு கவனச்சிதறல் இல்லாமல் வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உதவும் சொல்கிறாரு. அதுக்கு தான் Kanso அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறை சொல்கிறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு லிஸ்ட்டு போட்டு எது இல்லை, எது இருக்கணும், எது வேணாம் அப்படிங்கிறத நீங்களே பார்த்து கட் ஷார்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி ஓசூஜி அப்படின்னு சொல்கிறது என்ன, ஒரு குறிப்பிட்ட காலம், வழக்கமாக பொங்கல், இப்போ இதில் வந்து இந்து வழிபாட்டு முறையை பின்பற்றுவாங்கன்னா பொங்கல் டைமில் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. கிறிஸ்டியன்ஸ் வந்து கிறிஸ்மஸ் டைமில், இஸ்லாமியர்கள் நேரம் கிடைக்கும் போது ஒருத்தர் அவங்களுடைய வசதிப்படி பண்ணுறாங்க. ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையோ வந்து அந்த பெயிண்டிங் பண்ணும்போது தான் க்ளீன் பண்ணுறாங்க. அப்படி இல்லாமல் அந்த ஓசூஜிங்கிற விஷயம் என்ன, பெரிய சுத்தம்னு அர்த்தமாக ஜப்பானிய மொழியில். அதன்படி ஒரு ஃப்ரீக்வெண்ட் டைமில் ஒரு ஒன் மந்த் ஒன்ஸோ இல்லை ஒன் வீக் ஒன்ஸோ அந்த க்ளீனிங் டைம் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் சேர்ந்து வீட்டை முழுவதும் சுத்தமாக வைத்திருப்பது, கதவு ஜன்னல் எல்லாத்தையும் துடைக்கிறது, தூசி இல்லாமல் வச்சிருக்கிறது, இது மாதிரி விஷயங்களை மெயின்டைன் பண்ணும்போது நம்முடைய வீட்டில் இருக்கவங்களோட பாண்டிங் நல்லாகும், மன அழுத்தம் குறையும். சுத்தமாக வீடு மாறும்போது ஒரு நல்ல ஆக்சிஜன் வீட்டுக்குள்ளே வரும். அதுவே வந்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ Kanso அப்படிங்கிறபடி தேவையற்ற பொருட்களை நீக்கிறதும், ஓசூஜிங்கிறபடி அப்பப்போ சுத்தம் செய்யக்கூடிய பணிகளை, டெய்லி தூக்குறேன் வீட்டைங்கிறது கிடையாது, அதை தாண்டி சுத்தம்ங்கிற விஷயத்தை நம்ம பின்பற்ற ஆரம்பிக்கும் போது வீட்டில இருந்து தான் நம்முடைய வாழ்க்கை தொடங்குது. இங்கேருந்து நமக்கு எண்ணத்தோடு தான் வெளில போகும்போது அது பிரதிபலிக்குது. ஸோ இங்கேருந்து ஒரு அமைதியாக போகும்போது வெளியில மகிழ்ச்சியாக இருக்கும். வெளியில ஏதாவது மன அழுத்தத்தோட வீட்டுக்கு வரும்போது இந்த விஷயங்கள் வீட்டில் நம்மளை மகிழ்ச்சியாக வச்சிருக்கும் அப்படிங்கிறது தான். ஃபாலோ பண்ணி பார்க்கலாம்.